வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான கியூ ஒன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Power Grid Corporation of India. Subsequent குவார்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக முந்நூற்றி இருபத்தி மூணுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் இரநூத்தி தொண்ணூறு அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய வேல்யூஷன் ஜோன் பார்க்கும்போது, பிஇ வேல்யூஷன் ஜோன் பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூ அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ் பார்ப்போம். High level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்கு one point four. P and பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி ஜீரோ ஒம்பது, அதனால ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனுவலைஸ்டாக ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஒரு த்ரீ பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி ஆனுவலைஸ்டாக இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஒரு பத்து பர்சன்ட் கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ குவார்டர்லின்னு பார்க்கும்போது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லிக்கு வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ ஒன்று புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஐநூறு கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் மூணு புள்ளி ஒம்போதுன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் பாயிண்ட் சிக்ஸ் கம்மி ஆயிருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் பதினாறு புள்ளி ஆறுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் பாயிண்ட் ஒன் கம்மி. இந்த பாயிண்ட் ஒன் அப்படிங்கிறத நம்ம இது பண்ணி பார்த்துட்டு அதை ஒதுக்கி வச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஸ்டாக்னேட் ஆயிருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல இவங்களோட இதில் பார்த்தோம்னா இவன் வந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர்ல வந்து போனஸ் ஷேர் கொடுத்தான். அப்பையிலேருந்து இந்த பதினாறு புள்ளி அஞ்சு வருது. போனஸ் ஷேர் கொடுக்கல, அதை அப்படியே நம்ம வந்து இது பண்ணி பார்த்தோம்னா அந்த இருபத்தி ரெண்டு பர்சன்ட் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வருது. அப்போ இவன் இந்த பதினாலு குவார்டரா வந்து பார்த்தோம்னா ஒரே ரேஞ்சை தான் எடுத்துட்டு இருக்கிறான். சரி, நமக்கு போனஸ் ஷேர் கொடுத்ததுலேருந்தே கனெக்ட் பண்ணா கூட பதினாறு புள்ளி அஞ்சு, பதினாறு புள்ளி ஒம்பது, பதினாறு புள்ளி ஒம்பது தான் கூட, பதினாறு புள்ளி அஞ்சு கம்மி. ஸோ இப்போ இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான்.
அப்போ இவன் இந்த ரேஞ்சை உடைச்சு மேலே போகிறான் அப்படின்னு சொன்னால் அப்சைட் மூவ்மெண்ட் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். கீழே வந்தான்னா டவுன் சைட் மூவ்மெண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லாட்டி இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி பத்தொன்பது பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி இருபத்தி ஒன்பது பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ தொண்ணூத்தி ஒன்பது, ஃபேர் பிரைஸ் நூத்தி தொண்ணூத்தி மூணு, கரண்ட் பிரைஸ் இரநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோவில் நம்ம ரெசிஸ்டன்ஸா நம்ம ஃபீல் பண்றது ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு பார்ப்போம். ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு வந்தால் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு வந்திருக்கும். இப்போ நமக்கு ஒன்று புள்ளி அஞ்சு இருக்கு. அதே சமயத்தில் இபிஎஸோட டிடிஎம்மும் அந்த பதினாறுங்கிற ஜோனுக்குள்ள ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கு. அப்ப இவன் வந்து எந்த ரேஞ்சுக்குள்ள இவன் மேலே கீழே ஏறி இறங்கிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேஞ்ச் பவுண்ட் ஃபிக்ஸ் பண்றோம். இப்போ இதுல நம்ம இந்த ரேஷியோ பிரகாரம் ரே ரேஞ்ச் பவுண்ட் அசியூம் பண்றது ஒன்னா இருந்தா நூத்தி தொண்ணூத்தி மூணு, ஒன்று புள்ளி இருபத்தி அஞ்சு அப்படின்னு சொன்னா இரநூத்தி நாற்பத்தி ஒன்று, ஒன்று புள்ளி அஞ்சுன்னா இரநூத்தி எண்பத்தி ஒன்பது, ஒன்று புள்ளி எழுபத்தி அஞ்சு அப்படின்னு சொன்னாக்க முந்நூற்றி முப்பத்தி ஏழு. இந்த ரேஞ்சுக்குள்ளேயே இது சுத்திட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அவன் அந்த ஜோனை உடைச்சிட்டான், பதினாறுங்கிற ஜோனை உடைச்சிட்டு மேலே போனான் அப்படின்னு சொன்னோம்னாக்க அப்சைட் மூமெண்ட்டோ, கீழே வந்தான்னா அது டவுன் சைட் மூமெண்ட்டோ நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இப்போ இபிஎஸோட டிடிஎம் நமக்கு என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் பதினாறு புள்ளி அறுபத்தி மூணு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது நாலு புள்ளி பதினாறு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இதை நம்ம எக்ஸிட் ஆக போகிற நாலு புள்ளி ஜீரோ எட்டோட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் வந்து பாயிண்ட் ஜீரோ எயிட் தான் கூட இருக்கு, ஆல்மோஸ்ட் ஸ்டாக்னேட்டட். அதே சமயத்தில் கியூ ஒன்னோட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் கொஞ்சம் கூட இருக்கு. அப்போ கூட இருக்குன்னா பாயிண்ட் டூ தான் கூட இருக்கு. சரி, இப்போ இதனால இவங்களுடைய அந்த இபிஎஸோட டிடிஎம் அவங்க எடுத்துக்கூடிய ஜோன் உடையுதான்னாக்க உடையல. அதனால அந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மோஸ்ட்லி வந்து கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதே சமயத்துல மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இருக்கக்கூடிய இந்த இபிஎஸோட டிடிஎம் அதோடைய ஆவரேஜ் அதுலேருந்து சப்சிக்வெண்ட் டிடிஎத்துக்கு வந்து நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இவன் புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருக்கிறான்னாக்க இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது இரநூத்தி எழுபத்தி நாலுல இருந்து முந்நூற்றி எண்பத்தி ஆறு அப்படிங்கிற ரேஞ்சை நம்ம எதிர்பார்க்கலாம். இதுல முந்நூற்றி இருபத்தி ரெண்டு அப்படிங்கிறது நமக்கு வந்து மிட் பாயிண்டா ஆக்ட் ஆகும். இப்போ இவன் வந்து இந்த ரேஞ்சுக்குள்ள தான் இருக்கிறான். இரநூத்தி எழுபத்தி நாலுல இருந்து முந்நூற்றி எட்டு இந்த ரேஞ்சுக்குள்ள தான் இப்போ சுத்திட்டு இருக்கிறான். முந்நூற்றி எட்டை உடச்சி இவன் மேலே போறான்னா முந்நூற்றி இருபத்தி ரெண்டு. இதை நம்ம பார்க்கணும். நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல நம்ம மார்க் பண்றோம். இப்போ நான் சார்ட்ல வந்து ரேஞ்சையும் மார்க் பண்ணியிருக்கிறேன். இந்த ஆரஞ்சு கலர்ல இருக்கக்கூடியது குவார்டர்லி ரேஞ்சு. அதே மாதிரி இந்த சைடு நம்ம யூஸ்வலாக வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால வந்திருக்கக்கூடியதையும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம்.
ஃபர்ஸ்ட் எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ரேஞ்சை பார்த்துருவோம். எஸ் ஒன் இரநூத்தி முப்பத்தி ஆறுலேருந்து இரநூத்தி முப்பத்தி எட்டு, பிபி ஜோனில் பிபியோட பாட்டம் இரநூத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து முந்நூறு, பிபி முந்நூற்றி எழுபதுலேருந்து முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு, பிபியோட டாப் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு. இப்போ நமக்கு வந்து ரேஞ்சு வந்து இரநூத்தி எழுபத்தி குவார்டர்லி ரேஞ்சு இரநூத்தி எழுபத்தி ஏழுலேருந்து முந்நூற்றி இருபத்தி ரெண்டு அப்படிங்கிறது கிடச்சிருக்கு. இப்போ இவன் நடுவில் பிபிங்கிற பாட்டத்தோட நடுவில் சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இப்போ இவன் கரெக்ஷன் வந்தாலும் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சப்போஸ் அடுத்த குவார்ட்டருக்கு ரிசல்ட் நல்லா பெட்டர் வந்தாங்க அப்படின்னு சொன்னால், எந்த சைடு பெட்டர் வந்திருக்காங்களோ, நல்லா வந்திருக்கு கூட வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் மேலே உடச்சி போகலாம். இல்லை கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொன்னால் கீழே கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போதைக்கு இந்த ரேஞ்சுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.